Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் குடமிளகாய் வச்சு குடமிளகாய் சாதம் பார்க்க போகிறோம். இது மசாலா அரைச்சி செய்ய போகிறது. சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம குடமிளகாய் சாதத்துக்கு ஒரு மசாலா வறுத்துக்க போகிறோம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வறுத்துட்டு அது லைட்டாக கலர் மாறுந்தோம் அது கூட அஞ்சாறு வரமிளகாய் சேர்த்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் முழு தனியா சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் சாதம் எவ்வளோ எடுத்துருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மசாலாலாம் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து அப்படியே வச்சுக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம குடமிளகாய் சாதம் செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் அது அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் சே எல்லாம் சேர்த்துட்டு அது பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணியிருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இந்த குடமிளகாய் சாதம் சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி, ஈஸியாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சின்ன பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு குடமிளகாய் கட் பண்ணியிருந்தேன் நீல வாக்கில், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நான் நீட் ஷேப்பில் கட் பண்ணியிருந்தேன், உங்களுக்கு எந்த ஷேப் தேவையோ அந்த ஷேப் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ குடமிளகாய் நல்லா வதக்கிட்டு அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு, வரமிளகாய், தனியா நல்லா கொர கொரன்னு அரைச்சிருந்தேன், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த மசாலா வாசனைலாம் போயிட்டு பிறகு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் வடிச்சிருந்தேன், அதை இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மசாலா கூட நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம் சாதத்தை. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ரைஸை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூப்பரான டேஸ்ட்டான குடமிளகாய் சாதம் ரெடி. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.